வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு. உள்ளுவன் மண்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உள்ளுவன் மண்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யான் அவருடைய நல்லியல்புகளை நினைக்கின்றேன். யான் உரைப்பதும் அவற்றையே. அவ்வாறிருந்தும் பசலை வந்தது வஞ்சனையோ வேறு வகையோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனின் பெருமையை நினைத்தும் அன்பும் கருணையுமான அவன் குணங்களைப் பற்றியும் பேசுவதால் நாம் கள்ளத்தனமாகவோ அல்லது பிற வழியிலோ சுகநிலை பெறலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனின் பெருமையை நினைத்தும் அன்பும் கருணையுமான அவன் குணங்களைப் பற்றியும் பேசுவதால் நாம் கள்ளத்தனமாகவோ அல்லது பிற வழியிலோ சுகநிலை பெறலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.